HELLO TNPSC OFFICERS, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு உருவாவதின் வரலாறு ஏழாவது வீடியோ தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆல்ரெடி இது தொடர்பாக ஆறு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டோம், பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்னாம் ஆண்டு கவுன்சில் சட்டம். அதுக்கு முன்னாடி ஒரு ரீகேப் பார்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து இந்திய அரசியலமைப்பு உருவாவதோட பின்னணியில் உள்ள சட்டங்கள் தான். சரிங்களா? இந்த சட்டங்கள் ஒவ்வொன்றா நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதில் ஆல்ரெடி நம்ம வந்து முதல் ஆறு சட்டங்கள் பார்த்தாச்சு. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்னாம் ஆண்டு இந்திய கவுன்சில் சட்டம். இதில் என்னென்ன சேஞ்சஸ் வந்திருக்குன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வைஸ்ராயோட சட்டமன்ற குழுவில் இந்தியர்கள் வந்து பரிந்துரைக்கப்பட்டிருப்பாங்க உறுப்பினர்களாக. ஆனால் நான் அஃபிஷியலாக தான் அவங்க பரிந்துரைக்கப்பட்டிருப்பாங்க. அதே மாதிரி முதன் முதல்ல மாகாணங்களிலும் மத்தியிலும் சட்டமன்றங்கள் வந்து நிறுவப்பட்டது வந்து இந்த கவுன்சில் சட்டம் மூலமாக தான். அதே மாதிரி பம்பாய் மெட்ராஸ் ப்ராவின்சஸில் அவங்களோட சட்டமன்றங்களுக்கு பெரிதளவில் அதிகாரம் வந்து இருக்காது. ஆனால் இந்த சட்டம் மூலமாக அவங்களுக்கான அதிகாரங்கள் வந்து மீட்டெடுக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி பஞ்சாப், வடமேற்கு பகுதியில் உள்ள மாகாணங்கள், வங்காளம், இங்கெல்லாம் வந்து சட்டமன்றங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவில் சட்டமன்றங்கள் கிடையாது அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ண வேண்டியது. உங்களுக்கு இந்த கிளாஸ் பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இது போல் வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.